கிருஷ்ணனுக்கு ஏன் இந்த அதிகாரம் வழங்கப்பட்டது? அம்மகுடத்தை ஸ்பரிசிக்கும் உரிமையற்றவனாவான் வாசுதேவன்.
காந்தாரி, அந்த அதிகாரம் உடையவர் வாசுதேவரே. அஸ்தினாபுரத்தின் அரண்மனையில் நடக்கும் இந்த ராஜ்ய அபிஷேகத்திற்கு அவர் வருகை தந்திருப்பதே மாபெரும் பெருமை.
அண்ணனுடைய வார்த்தைகள் உசிதமானது அண்ணியாரே. வாசுதேவ கிருஷ்ணரை விட உயர்ந்தவர் அரச குலங்களில் எவரும் இல்லை.
விளக்கம் தேவையில்லை. வாசுதேவர் துணை இல்லாவிடில் பாண்டவர் தோற்றிருப்பர் என்பதை நானும் அறிவேன். இந்த யுத்தமே நிகழ்ந்திருக்காது. வாசுதேவ கிருஷ்ணனுடைய சக்தியையும் அவன் லீலையையும் நான் நன்கறிவேன். ஒப்புக்கொள்கிறேன். அன்று சூதாட்ட மண்டபத்தில் திரௌபதியின் மானம் காத்தது வாசுதேவன் என ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் திவ்யத்துவம் பொருந்திய சக்திகள் பெற்றிருந்தும் ஏன் இந்த யுத்தத்திற்கு அனுமதி வழங்கினார்? எத்தனையோ சூழ்ச்சிகளும் எண்ணற்ற கபட நாடகங்களும் எல்லையற்ற அநீதியும் ஏன் நடக்க அனுமதித்தார்? தேவகி நந்தன் கிருஷ்ணனே, நான் கூறும் வார்த்தைகளை கேட்பாயாக. ஒரு தாயுடைய